ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் நேற்று வந்து விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதாவது நியூ தமிழ் சிலபஸை வந்து பேஸ் பண்ணி ஸோ முப்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன்று வந்து கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டெஸ்ட் ஒன்றுக்கான question paper answer key, so அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? டெஸ்ட் ஒன்றுக்கான போர்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து நியூ புக் தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி முழுவதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அந்த இலக்கண பகுதி முழுவதிலும் இருந்து நம்ம வந்து ஒரு நூறு கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் தரவா, ஸோ இந்த கொஷின் பேப்பரில் உங்களால் ஒரு ninety plus ninety five plus வந்து ஸ்கோர் பண்ண முடிஞ்சது அப்படின்னா ஸோ சிக்ஸ்த்து தமிழை வந்து நீங்கள் தரவாக வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ நீங்களே வந்து மீன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸோ பே பண்ண Screenshot-ஐ வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னா உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கும், சரிங்களா? முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமான டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். டெஸ்ட் எழுதின எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஈவினிங் ஏழரை மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் ஒன் டே வந்து டைமு, ஸோ அடுத்த நாள் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? So full and full new சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எடுத்துகிட்டு போகிற போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் ஃபுல்லாக வந்து இலக்கணத்தை வந்து டெஸ்ட் வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ஓல்டு புக், நியூ புக், சிறப்பு தமிழ் இதில் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு புக் வைஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் தமிழ், ஸோ அதிலிருந்துமே உங்களுக்கு புக் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். கடைசியாக வந்து மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ தமிழில் புது சிலபஸ் படி படிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் ஷெடியூலுடைய பிடிஎஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டெஸ்ட்டு ஒன்னோட கொஸ்டின் பேப்பருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அட்டன் பண்ணி பாருங்கள். அட்டன் பண்ணி பார்த்துட்டு ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து ஸோ கமெண்டில் வந்து தெரிவிங்க. நன்றி.